Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஒன்பது விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க. இன்றைய வீடியோ பதிவில் தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க, செவலை கிடாரி கன்றுங்க, குட்டை கன்று மாடுங்க, காராம்பசு கன்று மாடுங்க, காராம்பசு கிடாரி, காராம்பசு ஜெட் பிளாக் மாடு என மொத்தம் ஒரே விற்பனை பதிவில் ஒன்பது பதிவுகள் இருக்குதுங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க இரண்டாம் ஈத்து குட்டை மாடுங்க, புங்கனூர் மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா புங்கனூர் கன்று, காளை கன்றுங்க. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தைந்து நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாமுங்க. மாடு கன்று இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பீச்சுற விதத்தில் இருக்குதுங்க. இப்போதைக்கு கறவை நேற்று தான் வந்ததுங்க. நேரம் ஒரு லிட்டர் பால் நம்ம கறக்குறோமுங்க. கன்று தரமான கன்று, காளை கன்று, மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். கண்ணுக்கு ஒரு முப்பத்தைந்து நாள் ஆகுதுங்க. மாடு நல்ல தெளிவான மாடுங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடி உயரம் இருக்குங்க. புங்கனூர்லேயே வந்து பார்த்திங்கன்னா மினியேச்சர், அதாவது ஒன்றரை அடி இரண்டு அடி இருக்கிறதும் குட்டை தானுங்க. இந்த மாதிரியான உயரங்களில் இருக்கிறதும் புங்கனூர் மாடுகள் தானுங்க. புங்கனூரை வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வகையாக இருக்குது. இது நார்மலான உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு புங்கனூர் மாடு. கன்று வந்து காலக்கண்ணுங்க, புங்கனூர் கன்று காலக்கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். இன்று தான் நேற்று தான் வந்ததுங்க. காலையில் ஒரு ஒரு லிட்டர் பால் இருந்ததுங்க. நல்லா தாலி வச்சோம்னா ஒவ்வொரு லிட்டர் கறந்துட்டு விட்டோம்னா கன்று நல்லா திடமாக வந்துடும். மாடு அருமையான மாடுங்க, குணவனத்தில் இருக்குது. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம்ங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை, புங்கனூர் கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. பல்வேறு விலைகளில் இந்த மாதிரி மாடுகள் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. நமக்கு என்ன விலையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச விலையாக கொண்டு வர முடியுமோ அந்த மாதிரி தான் நம்ம பதிவாக கொண்டு வர்றோம். கன்று மாடு முப்பத்தி ரெண்டாயிரம், சுழி சுத்தம், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. இப்போதைக்கு நேரம் ஒவ்வொரு லிட்டர் பீச்சுது. நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா நம்ம கூட கொஞ்சம் சேர்ந்து கறக்கலாமுங்க. அடுத்தது வந்து வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை காளை கண்ணுங்க. நல்ல தரமான காளை கண்ணுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. பொங்கலுக்கு நல்ல தரமான காங்கேயம் மயிலை காளை கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்னா கூட நேரில் வந்து பார்க்கலாமுங்க. இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கலாம். கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொப்புல இறக்கம் இல்லைங்க. அதே மாதிரி வால் இறக்கம் இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் பார்த்திங்கன்னா மாறாமல் தெளிவாக இருக்குதுங்க. தாடை இறக்கம் இல்லை, எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. கொஞ்சம் வாடலாக இருக்குது. குடல் புழு நீக்கம் இன்னைக்கு கால்நடை மருத்துவர் வர சொல்லியிருக்கிறோம், அதுவும் பண்ணி கொடுத்துட்றோங்க. அதனால் குடல் புழு நீக்கம் பண்ணி கொடுத்துட்றோம், கயிறு மாற்றி கொடுத்துட்றோம். அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு தான் நம்ம வந்து அனுப்புகிறோங்க. அதனால் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாம். இந்த தரமான காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. வயது பன்னிரெண்டு மாதங்கள். விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, மூக்கு குத்தியாச்சுங்க. நல்ல கொம்பு தலையில் நல்ல பெரும் மாடாக வந்து சேருங்க. நல்ல தோல் நைஸான கண்ணுங்க. பொங்கலுக்கு காங்கேயம் செவலை கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க, நல்ல டார்க் நேரத்தில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த செவலை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. முதல்ல விற்பனை விலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவலை, காரி இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விலை நிர்ணயமே இல்லாமல் விற்பனை ஆகிட்டு இருந்ததுங்க. தற்போதைய சூழலில் அதனுடைய இயல்பான விலை என்னவோ அந்த விலை நில நிலவரத்தில் தான் நம்ம பதிவாக போடுறோம். பன்னெண்டு டு பதினாலு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, மூக்கு குத்தியாச்சு, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. சந்தை மதிப்பு என்ன விலையோ அதே விலையில் தான் நம்ம பதிவு போட்டிருக்கிறோம். விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி, sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க. இதை போன்று நீங்களும் நேரடியாக விற்பனையை மேற்கொள்ள முடியுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்மோட ஃபேஸ்புக் குரூப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதில் வந்து இருபத்தோராயிரம் நண்பர்களும் எழுபதாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. நம்ம போடுற பதிவு உடனுக்குடனே மற்ற நண்பர்களுக்கு போய் சேருங்க. தெளிவான வீடியோ, தெளிவான புகைப்படத்தை நம்ம எடுத்து நம்ம வந்து பதிவேற்றம் செஞ்சோம் அப்படின்னம்னா கீழே வந்து தொலைபேசி எண், விலை, உங்களுடைய மாவட்டம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிங்கன்னா வாங்குறவங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனடியாக கூப்பிடுவாங்க. கன்று தரமான கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று, பன்னெண்டுலேருந்து ஒரு பதினாலு மாதம் இருக்குங்க. நல்ல குதிரை உடம்புல தெளிவான மாடாக வருங்க. விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. நம்ம ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிடம் ஓடுற மாதிரி தான் நம்ம போடுறோங்க. அந்த இரண்டு நிமிடத்தில் மாடுகள் கன்றுகளை பற்றி நமக்கு தெரிஞ்ச விளக்கத்தை தெளிவாகவே குறிப்பிட்டுறோம். அதனால் ஒவ்வொரு பதிவும் அந்த இரண்டு நிமிடம் ஓடுற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் தெளிவான புரிதல் இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல சூட்டிப்பான பதினோரு மாதங்களான மயிலை காளை கண்ணுங்க. கண்ணு வந்து அவுத்து பிடிச்சிங்கன்னா ஒரு ஏழில் பிடிக்க முடியாதுங்க, அந்தளவுக்கு ஸ்பீடுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அருமையான முகலட்சணமான மாடு.
தாய் மாடோட ஃபோட்டோ வேணாலும் நம்ம அனுப்பலாமுங்க. கன்று தரமான கன்று, மயில கன்று, காலக்கன்று. வயசு பத்து மாதம் முடிஞ்சு பதினோரு மாதம் நடக்குதுங்க. சுழி சுத்தம், இதுவும் வயிறு தொங்கல் இல்லைங்க, தாடை இறக்கம் இல்லை, நல்ல முகக்கூறில் தெளிவான காலக்கண்ணுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. பொங்கலுக்கு காங்கேயம் காலக்கன்று நல்ல சூட்டிப்பாக சரியான விலைகளில் வேணும் அப்படின்னு தேர்வு செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. வயது பத்து மாதங்கள் முடிஞ்சு பதினோரு மாதங்கள். பயங்கர சூட்டிப்புங்க. ரேஸுக்கு வேணுனாலும் இல்லை ஜல்லிக்கட்டுக்கு வேணுனாலும் இனவிருத்திக்கு வேணுனாலும் எதற்கு வேணாலும் நீங்கள் கண்ணை தயார் பண்ணிக்கலாம். நல்ல பக்குவத்தில் இருக்குது, நல்ல சூட்டிப்பாகவும் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்கணும்னாலும் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க இரண்டு வருடங்களான மயிலை கிடாரிங்க. ஹீட்டுக்கு வந்துருச்சுங்க. இன்னும் வந்து முதல் ஹீட்டை விட்டுட்டு இனி அடுத்த ஹீட்டில் சேர்த்தலாம் அப்படிங்கிறதுக்காக இன்னும் சினை சேர்த்தாமல் இருக்கிறாங்க. நல்ல குணவனம்ங்க, நல்ல கொம்பு தலைங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பொங்கலுக்கு காங்கேயம் மயிலக்கிடாரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். வயசு இரண்டு வருடங்கள் ஆகுதுங்க. சினைக்கு வந்துருச்சு. முதல் சினை பருவத்தை விட்டுட்டாங்க. நீ அடுத்த சினை பருவத்தில் நம்ம காலை சேர்த்திக்கலாம். நல்ல குணவனமான கிடாரி. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பு என்னவோ அதே மதிப்பில் தான் நம்ம போடுறோங்க. அதனால் நல்ல பக்குவமாக இருக்குதுங்க. நல்ல கொம்பு தலையில் குணவனமாக இருக்குது. பெண்கள் தான் பராமரிச்சுட்டு இருந்தாங்க. நல்ல புறவு ஏத்தம், வால் இறக்கம், கொம்பு தலை எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்ல தரமான காங்கேயம் கிடாரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பொங்கலுக்கு வீட்டுக்கு இன்னும் வந்து ஒரு வருஷத்தில் கண்ணு மாடாக வேணும் எதிர்பார்க்குறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இனி வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நல்ல தரமான மயிலக்காலையோ இல்லை வந்து சினை ஊசியோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சினை ஊசி போட்டுட்டு கன்சியூர் வெட் அப்படின்னு ஒரு டானிக் இருக்குதுங்க. இரநூத்தி இருபது எம்எல் வருங்க. அது வந்து நூற்றி நாற்பது ரூபா எம்ஆர்பி ரேஞ்சில் வருங்க. அந்த கன்சியூர் வெட்டுங்கிற டானிக்கை சினையூசி போட்டதிலிருந்தோ இல்லை காலை சேர்த்துனதுலேருந்தோ நான்கு மணி நேரத்திற்குள்ளாக வாய் வழியாக அந்த இரநூத்தி இருபது எம்எல்லையும் புறப்போகாமல் கொடுத்துட்டிங்கன்னா சினை நிற்கிறதுல ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் கூட அது சரி செய்யுங்க. கர்ப்பப்பை வாய் மூடாமல் இருந்து இல்லை ஏதாவது சத்துக்கள் வந்து போதிய சத்துக்கள் இல்லாமல் இருந்தால் கூட அந்த நாலு மணி நேரத்துக்குள்ளே அது ஊற்றுறதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு விழுக்காடு அது வந்து சினையை உறுதிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்புங்க. டானிக்கினுடைய பெயர் கன்சியூர் வெட்டுங்க. கம்பெனி வந்து ப்ளூ ரெட் ஃபார்மாங்க. ப்ளூ ரெட் ஃபார்மாவோட கன்சியூர் வெட்டுங்கிறது டானிக்கு. இரநூத்தி இருபது எம்எல் வருங்க. செனையூசியோ காலையோ சேர்ந்ததிலிருந்து நான்கு மணி நேரத்திற்குள்ளாக வாய் வழியாக முழுவதும் கொடுக்க வேண்டும். கலப்பின மாட்டுக்கும் கொடுக்கலாம், எருமைக்கும் கொடுக்கலாம், நாட்டு மாட்டுக்கும் கொடுக்கலாம், தலையீத்துக்கும் கொடுக்கலாம், ஈத்து மாட்டுக்கும் கொடுக்கலாங்க. அது வந்து ஒரு ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்டு, அதனால் பா எந்த பாதிப்பும் ஏற்படாதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல் வெளார கொம்பு நல்ல தெளிவான ஒரு காராம்பசு கிடாரிங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல கொம்பு தலையில் காராம்பசு கிடாரிகள் அதிகமாக வர்றதில்லைங்க. ரெண்டு பல்லுங்க. காராம்பசு காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஒரு முப்பது டு நாற்பது நாள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல குணத்தில் அருமையான கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டு பல் போட்டிருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. காராம்பசு கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. மறை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கால்களுக்கு நடுவாண்ட நமக்கு தெரிஞ்சும் தெரியாத அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு இடத்துல வெள்ளை முடி இருக்குதுங்க. ஆனால் வந்து அதை மறை இல்லைன்னு சொல்லலாம். இருந்தாலும் அதை பார்க்கும்போது ரெண்டு மூணு இடத்துல தெரிஞ்சும் தெரியாத அளவுக்கு ரொம்ப மங்குன மாதிரி ஒரு வெள்ளை முடிகள் இருக்குது. மற்றபடி வந்து கடைக்கண் புள்ளி இல்லை, காது உள்மடல் கருப்பு, மேல்நாக்கு கருப்பு, காம்புகள் நாளும் கருப்பு, நல்ல நெட்டுப்போக்கா தெளிவான ஒரு வெளார கொம்பு மாடாக வருங்க. காராம்பசு வீட்டுக்கு வளர்த்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான ஒரு கிடாரி. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் நேரில் வாங்க. இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனா கூட வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. இந்த கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னா கூட அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் சொல்லிட்டிங்கன்னா தான் அந்த மாடு கண்ணை நாங்கள் வேற ஒருத்தருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. ஏன்னா நம்ம வந்து காலதாமதமாக நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு பின்னாடி அழைக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாடு கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்னு சொல்லிட்டு மீண்டும் அது இருக்குதுன்னு சொன்னால் அதை எங்களால் விற்பனை பண்ண முடியாத ஒரு சூழலுக்கு ஏற்படுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஜெட் பிளாக் பெருங்கூட்டு இரண்டாம் ஈத்து காராம்பசு மாடுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கன்று, கிடாரி கண்ணுங்க. மாடு கன்று சுழி சுத்தம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கன்று போட்டு இப்போ தான் ஒரு மூணு நாள் ஆகுதுங்க. ரொம்ப இளங்கன்று, கிடாரி கண்ணுங்க. நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் இப்போ கறக்குதுங்க. கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. கன்று காராம்பசு கன்று, கிடாரி கண்ணுங்க.
கன்று போட்டு மூணு நாள் தான் ஆகுதுங்க, ரொம்ப இளங்கன்று. கன்று மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறம்ங்க. மாட்டுக்கு இரண்டு கால்களுக்கு நடுவாண்ட ஒரு சின்னதாக வெள்ளை மறை இருக்குது. கண்ணுக்கு மறை எதுவும் இல்லைங்க. கண்ணு காராம்பசு கண்ணு, கிடாரி கண்ணு. மாடு காராம்பசு மாடு, ஜெட் பிளாக் மாடுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. இந்த மாதிரியான மாடுகள் கன்றுகளை நீங்கள் கொண்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பத்து நாளைக்காவது ஆட்டி ஊற்றுங்க. ஏன்னா ஆட்டி ஊற்றுனீங்கன்னா தான் மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த உடல் வலிமை வந்து சரியாக இருக்கும். வண்டியில் வர்றதுக்கான உடல் சோர்வு, நீர் சத்து குறைபாடு எல்லாமே சரியாகுங்க. மாடு இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோன்னையுமே வீடியோவாக எடுக்கிறனால கொஞ்சம் பதட்டமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம அந்த ஷீட்டு வச்சு மறைச்சிருக்கிறனால ஷீட்டுக்கு அந்தட்ட யாராவது போனாங்க வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் சில மாடுகள் கொஞ்சம் பதட்டம் அடையுதுங்க. மற்றபடி நல்ல பெருவெட்டில் தெளிவான மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, குறைந்த விலையில் ஒரு கன்று மாடு கறவைக்கு கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி தெளிவான காலக்கண்ணோடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். ஈத்து மூணாவது ஈத்துங்க. கண்ணு காலக்கண்ணுங்க. இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. பல் கடைமுளைப்பு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நல்ல குணவனத்தில் மூணாம் ஈத்து மயில மாடு தெளிவான மயில காலக்கண்ணோட சுழி சுத்தத்தில் கால் அணைக்காமல் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். பாலோட அளவீடு நேரம் காலையில் ஒரு ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை லிட்டர் நம்ம கறந்துக்கலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் கன்று மாடு வேணும், சுழி சுத்தத்தில் கறவைக்கு கால் அணைக்காமல் இருக்கணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்களும் பால் கறக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாம் ஈத்து ஜெட் பிளாக் காராம்பசு மாடுங்க. மறை எதுவும் இல்லைங்க. கறவைக்கு கன்று போட்டதுக்கப்புறம் அணைக்க தேவையில்லைங்க. மாட்டுக்கு மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சினை உறுதி செய்யப்படவில்லை. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம்.
நல்ல ஜெட் பிளாக் நிறத்தில் ஒரு காராம்பசு மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. மடிகால் சுத்தம், கர்ப்பப்பை தெளிவாக இருக்குங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கன்று போட்டால் கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இது வந்து போன ஈத்தில் க அதிக விலை கொடுத்து கன்று மாடாக வாங்கப்பட்ட மாடுங்க. பால் கறந்துட்டு தான் நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. அதனால் நல்ல குணவனம், காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஜெட் பிளாக்கில் காராம்பசு மாடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான மாடு. நேரில் வந்தும் பார்த்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.